இந்த மாதிரி டியூடு படத்தில் இருக்க டைட்டில் உங்களுக்கு வேணும்னா ஃபஸ்ட்டு க்ரோம்குள்ளே போய்க்குங்க. டியூடு மூவியோட அந்த டைட்டில் ஃபோட்டோவை டவுன்லோட் பண்ணிட்டு கூகுள் ஜெமினி ஏஐன்னு டைப் பண்ணுங்கள். அப்புறம் அந்த வெப்சைட்குள்ளே போயிட்டு க்ரியேட் இமேஜ் கொடுங்க. கொடுத்துட்டு அந்த ப்ளஸ் இருக்குல்ல, அந்த ப்ளஸ் அமைக்கி அந்த டியூடு மூவியோட இதை அந்த டைட்டில் ஃபோட்டோவை டவுன்லோட்குள்ளே இருக்கும், அதை எடுத்து போடுங்க. அந்த ஃபைலுக்குள்ளே போயிட்டு டவுன்லோட்குள்ளே போனீங்கன்னா இருக்கும். ஃபஸ்ட்டில் டியூடு மூவியோட அந்த டைட்டில் ஃபோட்டோ கொடுத்துட்டு சேஞ்ச் this டைட்டில் டு டூன்னு போட்டு உங்கள் பேரை எழுதிடுங்க. பேரை எழுதிட்டிங்கன்னா அது வந்துடும். இப்போதைக்கு நான் என் பேரை எழுதுகிறேன், பாருங்கள் வந்துடும். ஜஸ்ட் செகண்ட் வருது, வந்துருச்சு ஃபோட்டோ.